கிறிஸ்தவுக்குள் அருமையான கத்தர் தேவஜன் யாவரும் இயிற்சு கிறிஸ் நாமத்தினாலே நல் வாழ்த்துகளை தெரிவித்து கொள்கிறேன் ஜெபம் இல்லாத வாழ்வு ஜெபம் இல்லாத வீடு கூரை இல்லாத வீடுன்னு சொல்லுவார்கள் நாம் எதுக்காக ஜெபிக்கணும் ஜெபம் என்றால் தேவிட்ட பேசுகிறது அர்த்தம் எப்படி உங்கள் பிள்ளைகிடத்திலே தாய் தகப்பன் தன் பிள்ளைகளிடத்திலே காலையில் நீங்கள் அனுப்புறீங்க அனுப்பின உடனே அந்த ஸ்கூல் முடிஞ்ச பிள்ளைங்க நாலு மணிக்கு வருவாங்க அந்த நாலு மணி தாண்டின உடனே அந்த தாய் என்ன செய்வாங்கன்னா பதறுவாங்க அவங்க காலையில் ஒம்பது மணிக்கு அனுப்பி ஆறு மணி நேரத்தில் தன் பிள்ளைகளை பார்க்கும்படியாக இயங்குவாங்க அதே போல் தன் வேலைக்கு போன கணவன் காலையிலே வேலைக்கு போன மனுஷன் ஏழு மணிக்கு வராதவன் எட்டு மணிக்கு வந்து அப்ப தருவாங்க அதே போலதான் கத்த சொல்லுகிறார் எப்படி தன் கணவனை தன் பிள்ளைகளை நேசிப்பதீர்களோ அந்த ஐக்கியத்திற்கு தான் ஜபம் ஜபம் என்றால் தேவடத்தில் பேசுகிற ரத்தம் ஆனால் ஜபம் இல்லாத வாழ்வு எப்படி இருக்கும்னு பார்க்க போறோம் ஒன்று சாமி பன்னெண்டாம் அதிகாரம் இருபத்தி மூணு அவசரங்களை வாசிப்போம் நானும் உங்களுக்காக நானும் உங்களுக்காக விண்ணப்பம் விண்ணப்பம் செய்யாம விரோதமாக பாவம் செய்கிறவனாய் இருப்பேன் பாவம் இருப்பேன் அது எனக்கு தூரமாய் இருப்பதாக அது எனக்கு இருப்பதாக நன்மையும் நன்மையும் செவ்வையுமான வழியை நான் உங்களுக்கு போதிப்பேன் நான் உனக்கு போதிப்பேன் இது சொல்றது யார்னா ஜனங்களுக்காக நான் ஜபிக்கலாம் அந்த பாவம் என் வந்து விடும் என்று சாமிவேல் ஜனங்களுக்காக நான் ஜெபிக்கணும் என் கடமை அது செய்யாவிட்டால் எனக்கு பாவம் இருக்கும் கேட்கலாம் பாஸ்டர் எதுக்கு நமக்காக ஜெபிக்கணும் இயேசு கிறிஸ்து முப்பத்தி மூன்று ஆண்டுகள் இந்த பூமியில் வாழும்போது அவர் தனிப்பட்ட முறையில் நாற்பது நாட்கள் உபவாசம் ஜெபித்தார் இரவு முழுசு ஜெபத்தோடு இருப்பார் அவர் ஜெவம் பண்ணிட்டு திரும்பி வரும்போது சீசர்கள் தூங்கி விடுவார்கள் அப்ப கேட்பார் உங்களுக்காக ஒரு மணி நேரம் ஜெபிக்க மாட்டீர்களா நம்மளை போல இந்த உலகத்தில் வாழும் போது பிதாவுடைய குமாரத்தாலும் இந்த உலகத்தை ஜபத்தினாலும் தேவ வாத்தினாலும் உலகத்தை ஜபம் இல்லாத வாழ்க்கை அவன் செத்துக்கிரி ஒப்பானது வேதம் சொல்லுகிறது ஜபம் இல்லாத வாழ்க்கையில் ஒரு கலரை போல வேதனை இருக்கும் ஒரு மனுஷனுக்கு சீக்கிரமாய் ஒரு பாபமோ ஒரு பிசாசோ அண்டதுனா அவன் ஜப வாழ்க்கை இல்லைன்னா பிசாஸ் சாண்டிடுவோம் ஆதியில் நல்லா செபிப்பீங்க ஜோம் பண்ண உடனே ஆண்டை செய்வார் அப்பா எனக்கு நல்ல வேலை கொடுங்கப்பா எனக்கு நல்ல மனைவி கொடுங்கப்பா எனக்கு நல்ல பிள்ளைகள் கொடுங்கப்பா அப்படின்னு சொல்லி நீங்கள் படித்து முடித்தோன்ன வேலைக்காக ஜோம் பண்ணுவீங்க கத்தர் கிருவியில் ஒரு நல்ல அரசாங்க பண்ணி ஆண்டை கொடுத்துருவார் அப்போ மனைவிக்காக நல்லா எனக்கு மனைவி வேணும் ஜோம் பண்ணுவீங்க நல்ல மனைவி கொடுத்துருவார் நீங்கள் கல்யாணம் பண்ணக்கப்புறம் குழந்தை கேட்பீங்க ஆனால் குழந்தை கொடுத்துருவார் ஆதியிலிருந்த இழுந்த ஜபம் இப்போ என்னன்னா நீ பரிசுத்த வேதாமத்தை மறந்தால் நான் ஒன்றும் பிள்ளைகளையும் கைவிட்டு விடுவேன் நீ எத்தனை பேர் ஜபம் வாழ்க்கையில வேதத்தை வாசிக்கிறது கிடையாது பிஸி பிஸி என்னால் சர்ச்சுக்கு வர முடியாது என் மனைவியால் வர முடியாது என் பையனை வர முடியாது நாங்களும் பிஸி அந்த பிசியை உண்டாக்குனது யார் அந்த காரியங்களை வாக்கினது யார் தேவனை ஆக்கவும் முடியும் அழிக்க முடியும் பிரபுக்களை தள்ளி பிரபுகளை உட்கார வைக்க முடியும் ஆதியிலிருந்து அன்பனை விட்டு விட்டாய் வர வரமாட்டீங்க வேதத்தை படிக்க மாட்டீங்க இப்படியே ஜவ விட்டுறீங்க பிசாசு கொஞ்சம் கொஞ்சமா பெருமையா வைக்க வைப்பான் உலக லௌகிய கொண்டு வருவான் நீ ஜபம் பண்ண மாட்டீங்க மனைவி ஜெபம் பண்ண மாட்டாங்க பிள்ளைகள் மூன்று பேரும் பிசாசு பாவத்தில் விட செய்வான் அப்போ சொல்லுவாங்க பாஸ்டர் என் வேலையில் பெரிய பிரச்சனை பாஸ்டர் தேவையில்லாத எனக்கு லஞ்சம் வாங்கிட்டேன்னு பேர் கட்டிட்டாங்க பாஸ்டர் என் மனைக்கு மிகப்பெரிய ஒரு வியாதி வந்துடுச்சு பாஸ்டர் ஐயோ என் பிள்ளைக்கு தாங்க முடியாத ஒரு வேதனை ஒரு மனுஷனுக்கு தேவன் யாருக்கு அதிகமாய் கொடுக்கிறாரோ கத்தரவு கணக்கு கேட்பார் ஆதியில் எத்தனை ஜோம் இருப்பீங்க உபவாச ஜபம் ஆலை காடியத்தில் திருவந்தில் ஜோம் பண்ணி ஜோம் பண்ணி ஜோம் பண்ணி ஜோம் பண்ணி எல்லாத்தையும் ஜெயமா மாற்றினீங்களே ஆண்டு மனைவி கொடுத்தாரு வேலையை கொடுத்தாரு பிள்ளைகளை கொடுத்தாரு இன்னைக்கு என்ன இல்லை சமாதானம் இல்லை பஸ்ட சம்பாதிக்க அத்தனையும் வியாதிக்கு போகுது பஸ்ட் சம்பாதிக்க அத்தனை கடன் ஆகுது நீ படிச்சு முடிச்சு கத்த ஒரு பெரிய கொடுத்தாரே நீ படிச்சு முடிச்சு வேலை கொடுத்த மனைவி கொடுத்தாரே உன் பிள்ளைகளை கத்த நீ பரிசுத்த வேதாமத்தை மறந்தாயே இந்த பரிசுத்த வேதாமத்தை நான் மறந்தேன் நாள் நான் உன்னையும் பிள்ளைகளும் கைவிட்டு விடுவேன் ஒரு மனுஷன் ஜெயிக்கணும்னா அவன் ஜெப வாழ்க்கை ஜெபிக்கணும் மூளை செய்யாதது முழங்கால் செய்யணும் ஜபம் இல்லாத வாழ்க்கை அது கூரை இல்லாத வீடாக மாற்றிவிடும் கத்திர தேவ சின்னமே உன் வாழ்க்கையில் ரொம்ப பிஸியாக இருக்கியா சில பேர் சொல்லுவாங்க பாஸ்டர் என் தசமாக கொடுத்துரும் பாஸ்டர் நான் என் தசமாக முழுசு ஆண்டு கொடுக்குறேன் பாஸ்டர் கத்திர தேவ சின்னமே நீங்கள் சம்பாதிக்கிறீங்க உங்கள் தசம்பா கற்று கொடுக்கீங்க உண்மையான தசம்பாக தெரியுமா ஒரு நாளைக்கு ரெண்டரை மணி நேரம் ஜெபிக்கணும் அதுதான் உண்மையான தசமாக பாகும் உன் கணவன் சம்பாதிக்கிறாங்க நீங்கள் கொடுத்துருவீங்க ஒரு நாளைக்கு எப்படி ஜோம் பண்ணணும் பாஸ்டர் ஒன்னே கா மணி நேரம் காலையில் ஜோம் பண்ணுங்க இரவு வந்து முன்னாடி ஒன்றே காமணி ஜோம் பண்ணுங்க ரெண்டரை மணி நேரம்

நீ பார்க்கலாம் எனக்கு தெரிஞ்ச எத்தனையோ பேர் நீ யூஎஸில் என் ஃப்ரெண்டு சசிகுமார் இருக்கிறார் மாதம் அவன் பத்து லட்ச ரூபா சம்பாதிக்க இன்னும் அவன் கல்யாணம் ஆகலை அவங்க சகோதரி அவங்க தகப்பனுடைய வேலை கிடச்சது நான் படிக்கும் போது நல்லா படித்தவன் இந்தியாவில் செலக்ட் பண்ணி ஃபர்ஸ்ட் ஆளாம இந்தியா அமெரிக்கா போனான் அவன் கலிஃபோர்னியா இருக்கார் அவன் வீடு மட்டும் பத்து கோடி ரூபாய்க்கு வீடு இருக்குது இன்னும் அவனுக்கு கல்யாணம் ஆகலை அவங்க அக்கா கல்யாணம் பண்ணி வச்சாங்க விதவியானங்க ஒரு குழந்திருந்துச்சு முளை வளர்ச்சி இல்லை ஒவ்வொரு நாளும் பத்து லட்ச ரூபாய் நெச்சு என்ன செய்வது எனக்கு இல்லை ஒவ்வொரு கோயில் கோயிலாக போய் தேடுறாங்க எனக்கு சமாதானம் கிடைக்குமா ஏதாவது தெய்வம் காப்பாற்றுமா கத்துட்ட தெய்வச்சினமே பண ஆசை எல்லாத்தையும் வேற இருக்கும் சம்பாதிக்கணும் ஆண்டை கொடுத்த அன்பை விட்டுடாத ஆண்டை கொடுத்த கிருபியை வெட்டி விட்டு விடாத ஏசு இந்த பூமியில் இருக்கும்போது ஜபம் பண்ணார் நாற்பது நாட்கள் ஞானசன எடுத்து யோகஸ்தான ஞானசன எடுக்கும்போது நாற்பது நாட்கள் ஜெபித்தார் இருப முழுசு ஜபம் பண்ணார் பிரசங்கம் பண்ணார் ஜெபித்தார் இந்த ஊழியத்தை தேவடைய வார்த்தையினாலே உலகத்தை பிசாசு ஜெயித்தார் உன் வாணிக்கு இன்னிலிருந்து ஆண்டவர் நினைச்சு கொண்டுக்கலாம் யாருக்கு அதிகமாய் கொடுக்கிறாரோ அவன்கிட்ட கணம் கேட்பார் கணக்கு கேட்பார் நீ யார மறந்தாலும் தேவன் மறந்துடாத கான் தாவித சொல்கிறான் சங்கீத நூத்தி மூணு ஆத்துமாவை கத்திரி அவர் செய்த சகல நான் மறந்து போறேமே வெள்ளக்காரன் பிரிட்டிஷ் காலத்தில் அஞ்சு நாள் நீ வேலை செய் வெள்ளிக்கிழமை சனிக்கிழமை லீவு ஞாயிற்றுக்கிழமை தேவாலயத்துக்கு வரணும் இனிமேல் நீ செய்வாயா நீ பாடக்கிறாயா எனக்கு தெரிஞ்சு எண்பது பர்சண்ட் மக்கள் பணம் நிறைய இருக்குது அவனுக்குள்ளே என்ன இல்லை சமாதானம் இல்லை எங்கள் சபைக்கு ஒரு அம்மா வராங்க வெறும் மூவாயிரம் சம்பாதிக்கிறாங்க அஞ்சு பேர் இருக்காங்க வயிறாக சாப்பிட்றாங்க அது மீதியான துணிக்கு எடுக்கிறாங்க தசமவாதத்தை கொடுக்குறாங்க அந்த அம்மா மூஞ்சியில் எப்பளும் சந்தோஷமா இருக்கும் பெரு மூவாயிரம் ரூபா ஆனால் இன்னைக்கு தேவன் நீ சம்பாதிக்க சம்பாதிக்க தேவட ஆசீர்வாதம் இருந்தால் தானே ஜெயிக்க முடியும் மீதியான துணிக்கு எடுக்க முடியும் தயவு செய்தி ஜபத்தை மட்டும் விட்டுறாதீங்க பிசாசம் அப்படியே கொண்டு போயிடுவான் பாவங்களை உலக ஆசை உலக இச்சையை கொண்டு போய் கொண்டு போய் கொண்டு பாவத்தில் மடிந்து போக வைத்துருவான் கத்திர தேவடைய முதல தேவடி நீதி இவையெல்லாம் உங்களை கூல கொடுக்கப்படும் ஆண்டு சொன்னாரே நீங்கள் போட்டுக்க சட்டை நீங்கள் போட்டுக்க உணவு உணவு கொரோனா காலத்தில் எல்லாரும் மடிந்து போனாங்களே உன் பிள்ளைகளை உன் தகப்பன தாயம் மனைவிய பிள்ளைகளை ஒரு சின்ன கீழல் படாதபடி ஒரு காய்ச்சல் வராதபடி உன்னை பாதுகாத்து கொடுத்தாரே அந்த தேவனை மறக்கலாமா

என் பெத்த பிள்ளை பேசி பத்து வருஷம் ஆச்சு பாஸ்டர் என் கணவன் பேசி இருபது வருஷம் ஆச்சு பாஸ்டர் உன்னை பிசி பிசின்னு ஓடினே கத்தரை விட்டுட்டு போனே அதே தேவன் நீ இழந்து போன வாழ்க்கையை இழந்து போன பலத்தை மீண்டும் தேவன் கொடுப்பா கண்களை போடி நம்பிச்சு அன்பு பல்லது பிதாவே ஜபம் இல்லாத வாழ்வும் வாழ்க்கை இருக்கும் என்று நாங்கள் ஆண்டவரே நீ ஜெபிக்கும் போது அந்த இருளான வாழ்க்கை அதை வெளிச்சமா தேவன் மாற்றி பிள்ளைகளுக்காக நாங்கள் வாசிக்காம இருந்தாலும் சரி நான் பார்த்தமே ஆண்டவரே சாம்பு தீக்க தரிசி ஆசாரிய ஜனங்களை நான் ஜெபிக்காமல் இருந்தால் அந்த பாவம் என் வந்து விழும் நீங்க போற சபைக்கு ஜெபீங்க தேசத்துக்கு ஜெபிங்க ஊழியக்காருக்கு ஜெபிங்க தேசத்தை நல்ல மழை வரும்னு ஜெபிங்க செழிப்பாகணும் ஜெபிங்க இந்த உலகத்தில் கொரோனா ஒழிஞ்சு போகணும் ஜெபிங்க தேவன் ஆண்டவர் ஒரு யோவான் பதினாண்டு பதினாலு நாமத்தில் எதை கேட்டாலும் தருவேன் நீங்கள் சொன்னீங்கப்பா கேட்குற உரம் பெற்றுக்கொள்வான் இந்த நாளில் ஜபமே ஜெயமாய் மாற்றி கொடுப்பா ஏசுவி நாமத்தில் நல்ல பெற்றாவே ஆமாம் நிச்சயமாகவே ஜோம் பண்ணுங்க ஜெயத்த தேவன் கொடுப்பா கால் பேசுகிறேன்